Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எசக்கி என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பாக்கி வந்து கேட்குறாங்க. ஊருக்குள்ளே வந்து 4-5 பேர் வித்தியாசமாக சொன்னாங்க, மளிகை கடை வைக்கிறானே, என்ன அண்ணங்கடையில் வந்து ஒத்தாசைக்கு போனதுக்கு தான் எல்லாரும் இப்படி சொல்கிறாங்களோ? இல்லைம்மா, திண்ணையில் தான் வந்து மளிகை கடை வந்து வச்சிருக்கா, அதுவும் சொந்த காலில் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டா எசக்கி. என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பாக்கியம் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து பரணியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நீ உங்கள் அண்ணனுக்கு தங்கச்சியா இல்லை உங்கள் அண்ணனோட வாழ்க்கையை வந்து கெடுக்க வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா பொண்ணுங்க சொந்த காலில் நிற்கிறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல, எசக்கி இது மாதிரி நின்றுட்டு போட்டோம், எதுக்கு நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? அப்போனா எசக்கி எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வர விட மாட்டீங்க அப்படி தானே நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பாக்கியம் வந்து கேட்குறாங்க. என்னம்மா தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்க, அவள் சுயமாக வந்து நிற்கணும்னு நினைக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் ஒளிஞ்சு நின்று. பாத்தியாக்கா பாக்கியமே வந்து இவ்வளோ கடுப்பாக இருக்கான்னு வச்சுக்கிங்க, நிச்சயம் முத்துப்பாண்டி இதை விட கோவத்தில் தான் இருக்க போகிறா. அப்போனா என்ன நடக்க போகுது, நமக்கு சாதகமாக எல்லாத்தையும் வந்து மாற்றிடலாம், எசக்கியை திருப்பி இந்த வீட்லேயே வந்து விடுறது கூடாது, இது கிடைச்ச சரியான வந்து சந்தர்ப்பங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் என்னடி அவ மனசை மாற்று, அது என் கையில் இல்லைம்மா, முத்துப்பாண்டி கையில் தான் இருக்குது. முத்துப்பாண்டி தான் வந்து பேசணும், எசக்கி கிட்ட சண்முகத்துக்கிட்ட வந்து பேசணும். அவன் பேசாமல் இப்படி அமைதியாக நின்னானா பிரச்சனை வந்து தீந்துருமாங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்டோன்னே இவங்களுக்கு தலையும் புரியல வாலும் புரியல அந்த இடத்துல. சரி பரணியே வந்து பிரித்து வைக்கிற ஐடியாவில் தான் இருக்கா போல இருக்குது, இதை வச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்ன தம்பி பிரச்சனை பண்ண மாட்டேங்கிற, எடுத்தோன்னா நம்ம பிரச்சனை பண்ணால் யாரும் வந்து காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. முத்துப்பாண்டிக்கு தெரியாமையா இருக்கும், வீட்டுக்குள்ளேயே இருக்கிற பாக்கியத்துக்கே வந்து இவ்வளோ விஷயம் தெரியுதுன்னா முத்துப்பாண்டி வரட்டும் பேசட்டும். பாக்கியம் கூட இப்போ ஒரு மாதிரியான ஒரு முடிவில் தான் இருக்கா. நான் உள்ளே பூந்து ஆட்டத்தை கலைச்சேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் என் பேச்சு பழையபடி முத்துப்பாண்டி கேட்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி வந்து ஆவேசமாக வந்து வராங்க. சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க, பாத்தியாக்கா நான் நினச்சதெல்லாம் வந்து நடக்குது, எப்படி தம்பி உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் வந்து யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, 60 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கா பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன ஏதுன்னு பாத்திரணும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. அம்மா என்ன தெரியுமா நடந்துச்சு, உன் மருமக இருக்கால்ல, அவளை என்ன சொல்கிறேன்னு தெரில, அவள் அந்த முக்கத்துலேயே வந்து பெட்டி கடை வந்து போட்டிருக்காமா சவுந்தரபாண்டி மருமக, இப்படியெல்லாம் பண்ணலாமா? என்னல்ல இப்போ சவுந்தரபாண்டி மருமகள்லாம் பேசிகிட்டு இருக்க, நம்ம குடும்பத்துக்கும் மரியாதைலாம் இருக்குல்ல, அவள் கண்டிப்பாக வந்து நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எசக்கி எசக்கின்னு தலை மேலே தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்குனீங்க, இப்போ என்ன நடந்துச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்பா இதுக்குள்ளே நீ வராத அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு சொல்கிறாங்க.
உன்னை பாக்கியத்தை பார்க்குறாங்க. எப்போதும் பாக்கியம் வந்து வரிசை கட்டிட்டு நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவா. இப்போ அமைதியாக இருக்கிறத பார்த்தா நம்ம கொஞ்சம் பேச்ச ஆரம்பிப்போம். பாத்தியா இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எசக்கி வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு அந்த பெட்டி கடை வந்து வச்சாலோ அது திண்ணையில் போடுறா இல்லை எங்கே வேணான்னு வந்து அந்த கடை வந்து போடட்டும், அது பிரச்சனை இல்லை. ஒரு வார்த்தை இது மாதிரி நான் ஆரம்பிக்க போகிறேன்னு எசக்கி எசக்கின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ இடம் கொடுத்தீங்க, என்ன கூட வந்து பகைச்சிக்கிட்டு அவளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தீங்க. கடைசியில் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அவள் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையா? நான் நினைக்கிறேன் அவன் நிரந்தரமாக வந்து அங்கேயே தான் இருக்கணும், முத்துப்பாண்டி வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவன் வந்து முடிவு பண்ணிட்டா. அப்படி முடிவு பண்ணனால்தான் கடையை வந்து அங்கேயே போட்டிருக்கா. இப்போ அவளோட லட்சியம் என்னவாக இருக்கும்? கடையில் வந்து லாபத்தை சம்பாரித்து சண்முகத்தோட குடும்பத்தை பல மடங்கு வந்து உயர்த்தி கொடுக்கணும், நம்மளால் ஆன முயற்சியை வந்து அண்ணனுக்கு வந்து செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி அப்படியே ஓட ஆரம்பிச்சிருவா. ஓட ஆரம்பிக்கிறது மாதம் வந்து வருஷமாகும். அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி வந்து இந்த வீட்லேயும் எசைக்கு அந்த வீட்லேயும் வந்து நிரந்தரமாக வந்து தங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் தேவையா? பார்த்துக்கம்மா, பெரிய மனுஷனா நான் சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டேன், எனக்கு எந்த விதத்துலையும் இதனால் லாபம் நட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டுங்க போகிறாங்க. ஆமா அப்பா இவ்வளோ பேசிகிட்டு இருக்காரு, நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறேன்னு சொல்லி சிவபாலன் வந்து கேட்கும்போது பாக்கியம் வந்து என்ன மாதிரி முடிவெடுக்கிறான்னு இப்போ தெரியும்க்கா, நம்மளை மட்டும் நம்ப ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் நான் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீடு பழையபடி கேட்கணுன்னே. உங்கள் அப்பா சொன்னதில் என்னெல்ல தப்பு இருக்குது? அவர் வேணால் கொஞ்சம் கோவப்படுவார், ஆனால் இப்போ சொன்ன விஷயம் தானே நடக்க போகுது. பாத்தியாக்கா, இனிமேட்டு தான் இந்த வீடு எனக்குள்ளே வந்து வரப்போகுது. நான் சொல்கிறது எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பழையபடி வந்து எல்லாரும் மாறிட வேண்டிதான் எனக்கு ஆதரவாக. அதுக்கப்புறம் சண்முகத்தோட குடும்பத்தை நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அது நல்லபடியாக செஞ்சிருவேன்.